வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இது 38th law of Robert Greene and இது ஒரு பர்சனல் லா. ஸோ இந்த லா பற்றி பேசுவோம்.
Think as you like but behave like others. என்ன யோசிக்கிறோம் மனசுல வச்சுக்கோ, வாயை திறக்காத.
ஸோ இந்த லா வந்து எப்படி வேணால் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது வந்து ப்ரீ யூடியூப் லான்னு சொல்லலாம், ப்ரீ சோஷியல் மீடியா லான்னு சொல்லலாம். இதில் என்ன ஆகும்னா, what is popular but wrong, அதை நீங்கள் வந்து ஓப்பனாக சொன்னீங்கன்னா உங்களை வந்து அடிப்பாங்க, காமன் எனிமி ஆக்கிடுவாங்க. And you will be highly unpopular for not accepting. உங்களை வந்து எவனும் மதிக்கவும் மாட்டான். ஏன்னா நீங்கள் வந்து இந்த வேவில் என்ன போயிட்டுருக்கோ அதுக்கு அகென்ஸ்டாக நீங்கள் சொல்கிறீங்க. இது நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது. நான் ஏன் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுன்னு சொன்னேன்னா, நான் பிறந்த கம்யூனிட்டி அது, நான் இருந்த ஏரியா அது. ஸோ அதனால் என்னென்னா, நான் பேசுகிறச்ச என்னோடய சர்க்கிள்ஸில் இனிஷியலாக என்னை பைத்தியக்காரன் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் என்னை பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. என்னோடய க்ளோஸ் சர்க்கிள்ஸ், ஃபேமிலி சர்க்கிள்ஸ்லலாம், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லலாம் என்னை பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் சொன்னது அகேன்ஸ்ட் the green. உங்களுக்கு வந்து தைரியமும் அண்ட் இதை ப்ரெஷரை தாங்குகிற அளவுக்கு உங்களால் ஸ்ட்ரென்த் இல்லைன்னா உங்களால் நீங்கள் இந்த லாவை நீங்கள் பண்ண முடியாது. பட் என்ன ஆகும்னா, ஒரு பீரியட் ஆஃப் டைம் யூடியூப் மாதிரி ஒரு மீடியம் இருக்கிறதுனால you will find the crowd that likes you and which is feels that you are right. And once evidence நீங்கள் ரைட்டுன்னு வர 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 you will become more and more popular. அதுதான் எனக்கு ஆச்சு. இதே மாதிரி ஆனது வந்து ரவீஷ்குமார் அப்படின்னு ஒரு பெரிய ஹிந்தி ஜேர்னலிஸ்ட். நீங்கள் ரவீஷ்குமார் அஃபீஷியல் போனீங்கன்னா that is the fastest channel which reach 1 crore subscription. ரவீஷ்குமாருங்கிறவர் ஒரு பெரிய ஹிந்தி ஜேர்னலிஸ்ட். அவர் நியூஸ் பேஸ்ட் ரிப்போர்ட்டிங் பண்ணுறவர், நியூஸ் பேஸ்ட் டிபேட்ஸ் தான் வைப்பார். கிரவுண்ட் ரிப்போர்ட்டர்ஸ் வச்சு தான் டிபேட் பண்ணிகிட்டு இருந்தார். நீங்கள் என்டிடிவி ஹிந்தியில் இருந்தார் அவர். பட் அவர் வந்து கேள்வி, ஒரு ஜேர்னலிஸ்டோட ஜாப் வந்து கேள்வி கேட்குறது. அவர் கான்ஸ்டண்ட்டாக கேள்வி கேட்டோன்னா right wing army, right wing trolls எல்லாம் அவரை பயங்கரமாக அட்டாக் பண்ணி அதுக்கு ஒரு டாக்குமெண்ட்ரியே இருக்குது. ரவீஷ்குமாருக்கு எப்படி அவங்க டார்ச்சர் பண்ணாங்க, ஃபேமிலியை மிரட்டினாங்க, என்னெல்லாம் பேசினாங்கன்னு. அவருக்கு ஒரு ராமன் மக்சாசே அவார்டு கொடுத்தாங்க. ராமன் மக்சாசே அவார்டுங்கிறது ஒரு பிலிப்பின் பிரசிடெண்ட்டுக்கு அப்புறம் நேமாக பண்ண அவார்டு, நோபல் ப்ரைஸுக்கு சமானம். கடைசியில் அவரை வாயை அடைக்க முடியலன்னு அந்த என்டிடிவிங்கிற கம்பெனியே விலைக்கு வாங்கிட்டாங்க. விலைக்கு வாங்கி இவரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
இவர் உடனே யூடியூப்புக்கு போனார். யூடியூப்பில் பேச ஆரம்பித்தார். இன்றைக்கி அவருக்கு 1 கோடிக்கு மேலே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் என்ன வீடியோ போட்டாலும் மினிமம் 7-8 லட்சம் பேர் பார்த்துருவாங்க. முக்கால்வாசி வீடியோஸை 10 லட்சம் பேருக்கு மேலே பார்ப்பார். இந்த லா என்ன சொல்கிறதுன்னா, உங்களுக்கு அந்த மீடியம் மாதிரி வர வரைக்கும் அப்படியே க்ரௌடோட பிளெண்ட் ஆகிற மாதிரி பிளெண்ட் ஆகி கரெக்டாக உங்களுக்கு அந்த மீடியம் கிடைக்கிறத நீங்கள் பண்ணுங்கள், இல்லாட்டா உங்கள் வாழ்க்கை போயிடும்னு. இப்போ ரவீஷ்குமாராக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், நாங்கள்லாம் இண்டிபெண்ட்டாக இருந்தோம். ஸோ எங்களால் இந்த ரிஸ்க் எடுக்க முடியும். சப்போஸ் நீங்கள் ஐஏஎஸில் இருந்தீங்கன்னு வைங்க, ஐஏஎஸில் இருந்தீங்கன்னா இந்த ரிஸ்க்கெல்லாம் எடுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் கவர்மெண்ட்டை சர்வ் பண்ணி தான் ஆகணும். And you have to work at the pleasure of the ruling party. இப்போ 2 பேர் இருந்தாங்க, 2 ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க, who did not meld with the ruling of the ruling party. ஒருத்தர் பேர் கண்ணன் கோபிநாத்துங்கிறவர், அவரும் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிசைன் பண்ணிட்டார். இன்னொருத்தர் வந்து என் ஃப்ரெண்ட் சசிகாந்த் செந்தில், அவரும் ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணிவிட்டு சிவில் ஆக்டிவிஸ்டில் இருந்தாங்க. சசிகாந்த் செந்தில் காங்கிரஸில் சேர்ந்துட்டார், இன்னைக்கு எம்பி ஆகிட்டார். ஏன்னா அடுத்து 15 வருஷம் இந்த கவர்மெண்ட்டில் இருந்து இந்த கவர்மெண்ட்டுக்கு சொல்கிற வேலையை என்னால் பண்ண முடியாதுன்னு அவர் வந்து ஒரு லெட்டரில் எழுதிட்டார். பட் சசிகாந்த் செந்திலால் அந்த ரிஸ்க் எடுக்க முடியும். இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்களால் அந்த ரிஸ்க்கெல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த ரிஸ்க் எடுக்க முடியாதுன்னா அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ஃபேமிலி இருக்குது, எல்லாம் இருக்குன்னா அப்படியே அந்த க்ரௌடில் காணாமல் மறைஞ்சு போயிடுங்க. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டாங்க, இல்லாட்டா வெளிநாட்டில் போஸ்டிங் வாங்கிட்டு போயிட்டாங்க, இல்லாட்டா சபாட்டிக்கல் எடுத்துட்டாங்க. Because அந்த ஐஏஎஸ் ஐஆர்எஸ்ங்கிற பதவியை விட்டாங்கன்னா காணாமல் போயிடுவாங்க. நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து அப்படியே உத்தோதி போயிட்டாங்க. அவங்க சொல்கிறத பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்ட் அழகாக சொன்னார் ஹிந்தியில், எங்களை கோதி மீடியாங்கிறீங்க, நானும் சாப்பிட்ணும், எனக்கும் ஃபேமிலி இருக்குது. இன்றைக்கி டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் வருதுங்கிறது வந்து வெறும் கார்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் தான் வருது. இந்த கார்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் வருதுன்னா நான் அவனை சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். மின்காலத்தில் எல்லோரும் அட்வர்டைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எங்களால் இண்டிபெண்ட்டாக ஜேர்னலிஸ்ட் பண்ண முடிஞ்சது. ஆனால் இப்போ நான் வந்து கவர்மெண்ட்டுக்கு எகேன்ஸ்டாக பேசினா எனக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வராது. அட்வர்டைஸ்மெண்ட் வரலன்னா என்னால் டிவி சேனல் நடத்த முடியாது. டிவி சேனல் நடத்தலைன்னா எனக்கு சோறு கிடைக்காது.
இது மாதிரி நிறைய பேர் காம்ப்ரமைஸ் ஆனவங்க எனக்கு தெரியும். ஏன்னா ரியல் பிலீஃப் வேறு ஏதாவது இருக்கும். பட் இதை அவர் பண்ணி தான் ஆகணும். இதை அவங்க பண்ணலைன்னா நாளைக்கு அவங்களுக்கு வேலை கிடைக்காது. வேலை இல்லைன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டம். இது வந்து நான் சொன்னது ஒரு அரசியல், ஒரு ஐடியாலஜி மாறினதுனால சொசைட்டியில் நடந்த ஒரு ப்ராப்ளம் சொல்கிறேன். பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிலேயே இது நடக்கும். நீங்கள் உங்கள் பாஸோட நீங்கள் வந்து டிஸ்அக்ரிமெண்ட் இருந்ததுன்னா நீங்கள் பிளெண்டாகி சைலண்ட்டாக சைடில் போகணுமே தவிர, நீங்கள் ஓப்பனாக முறைச்சிங்கன்னா உங்களை தண்ணியில் அதை காட்டுக்கு மாற்றிடுவான், இல்லாட்டா உங்களை சுழிச்சிரும். பெட்டர் அவரோட பேசி ஃப்ரெண்டாக இருந்து அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்து நீட்டாக ப்ராப்பர் ரெக்கார்டோட இன்னொரு ஆஃபீஸுக்கு மாறிடுறது பெட்டர். இல்லாட்டா உங்கள் கேரியரை ஸ்விட்ச் பண்ணுறது பெட்டர். அது வரைக்கும் பிளெண்டாகி, பிளெண்டுனா கூட்டத்தோட கூட்டமாகி நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஓப்பனாக டிசென்ட் பண்ணாமல் வெளில போய்ட்றது, காமாக போகிறது பெட்டருங்கிறாரு. இந்த லா வந்து சாதாரண மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான லா. என்ன மாதிரி ஆளுக்கு இது சரியான லா கிடையாது. ஏன்னா என்னால் ஸ்ட்ரென்த்து இருந்தது, என்னால் ப்ரெஷர் தாங்கிறதுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருந்தது, அண்டு பணம் வேணுங்கிற ப்ரெஷர் எனக்கு கிடையாது. ரவீஷ் சர்மாவுக்கு அவருக்கு, ரவீஷ்குமாருக்கு அவருக்கு பர்சனலாக பணம் தேவையாக இருந்தாலும் ஒய்ஃப் ஒரு பெரிய ப்ரொஃபஸராக இருந்தாங்க, கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாங்க, ஒன்றும் ஆயிருக்காது. யூடியூப்பில் அவருக்கு வாய்ஸ் கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவருக்கும் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். இதே மாதிரி நான் இன்றைக்கி ரவீஷ்குமார் பேர் மட்டும் சொன்னேன். ஹிந்தியில் ஒரு 8லேருந்து 10 ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை வந்து தைரியமாக பேசுகிறச்ச ஒரு அத்தாரிட்டி அரசாங்கம்ங்கிறத சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்க பின்னாடி போய் டார்கெட் பண்ணும். இது ரொம்ப டஃப்பான விஷயம். கூட இருக்கிறவன், பக்கத்தில் இருக்கிறவன் எவனுமே உங்கள்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டான். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் மீறி வந்து வரைச்ச சக்ஸஸும் வரும். இந்த லா நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்கிறார். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.